தி விஜய் மில்லினியம் பள்ளியில் பாரம்பரிய நடனங்கள் கலை நிகழ்ச்சிகள் நாளை மறுநாள் நடக்கிறது. தர்மபுரியில் முதல் முறையாக ஜாலி ரைடு ஜம்போரி என்னும் பாரம்பரிய நடனங்கள் மற்றும் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் தர்மபுரி சோகத்தூரில் உள்ள தி விஜய் மில்லினியம் சீனியர் செகண்டரி பள்ளி வளாகத்தில் நாளை மறுநாள் சனிக்கிழமை மதியம் 3:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிகளை ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி நிறுவனங்களின் தலைவர் டி.என்.சி. இளங்கோவன், தாளாளர் மீனா இளங்கோவன், இயக்குனர் பிரேம் ஆகியோர் தொடங்கி வைக்கின்றனர். மேஜிக் ஷோ, கயிறு நடனம், மலர் கம்பம் வித்தைகள், மல்லர் கம்பம் வித்தைகள், சர்க்கஸ், பொய்க்கால் குதிரை நடனம், ஜாக்லிங் வித்தைகள், செண்டை மேளம், இருமுக நடனம், முகமில்லா மனிதர்கள், நெருப்பு நடனம் மற்றும் பாரம்பரிய நடனங்கள், டிஜே நைட் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. குழந்தைகளை மகிழ்விக்க பொம்மைகள், பொழுதுபோக்கு அம்சங்கள், பொதுமக்கள் மற்றும் உணவு தின்பண்டங்கள் வளாகம் ஆகியவற்றை இந்த கண்காட்சி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிகழ்ச்சிகளுக்கான அனுமதி இலவசம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் வசதிக்காக தருமபுரி நகரில் பென்னாகரம் சாலையில் உள்ள சந்தோஷ் திரையரங்கத்திலிருந்து இலவச பேருந்து வசதி உண்டு. எனவே பொதுமக்கள் தங்களது குழந்தைகளுடன் நிகழ்ச்சிகளை கண்டு மகிழுமாறு தி விஜய் மில்லினியம் சீனியர் செகண்டரி பள்ளி முதல்வர் ஜமுனா அவர்கள் தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் விஜய் வித்யாலயா குழுமம் சார்பாக ஜாலி ரைட் ஜம்பூரி என்ற கலை நிகழ்ச்சி வருகிற 1/3/2025 அன்று சனிக்கிழமை நாளில் தி விஜய் மில்லனியம் பள்ளியில் பல கோலாகலமாக கொண்டாட இருக்கப்படுகிறது. இதில் சர்க்கஸ், மல்கம்பம் வித்தைகள், magic show, fire dance, juggling, இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த டிஜே நைட் அப்படின்ற ஒரு கலை நிகழ்ச்சி மிக சிறப்பாக நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு எங்கள் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் வந்து கண்டு களிக்குமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது மட்டும் இல்லாமல் வர பேரண்ட்ஸ், வர பொதுமக்கள் அனைவரும் உண்டு மகிழ பல தின்பண்ட ஸ்டால்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். பொதுமக்களும் பெற்றோர்களும் சுலபமாக எங்கள் பள்ளிக்கு வருவதற்காக நாங்களே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் சந்தோஷ் தேட்டரிலிருந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அனைவரும் இந்த சேவையை பயன்படுத்தி உங்களுக்காக ஆர்கனைஸ் பண்ணியிருக்க இந்த கலை நிகழ்ச்சி பங்கேற்று சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். குழந்தைகளுக்காக டாய் ஷோவும் டாய்ஸும் இங்கே நிறைய விற்கப்பட இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கண்டு களிக்க அனைத்து கலை நிகழ்ச்சிகளும் தின்பண்டங்களும், மேலும் சுலபமாக வந்து போக டிரான்ஸ்போர்ட் வசதியும் எங்கள் குழுமம் சார்பாக நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
மேடம், எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, எத்தனை மணிக்கு முடியுது?
இது சனிக்கிழமை மாலை 4 மணிலேருந்து இரவு 9:30 மணி வரைக்கும் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். பல நேரத்தில் பல கலை நிகழ்ச்சிகள் அதாவது கோலாகலமாக இருக்க போகுது. அனைவரும் வந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.